எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஹீரோயின் அவங்களோட அம்மா அப்பா கிட்ட வந்த ரிசல்ட்டை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயினோட அம்மாவும், என்னடி எப்போதும் படிச்சுட்டே இருக்க, அப்படி இருக்கும்போது எப்படி மார்க் இவ்வளோ கம்மியானுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. பட் ஹீரோயினோட அப்பா, பரவாயில்ல, ஏதோ உன்னால முடிஞ்சதை பண்ணியிருக்கல, பரவாயில்ல, நெக்ஸ்ட் எக்ஸாமில் இன்னும் நல்லா எழுது அப்படின்னு சொல்கிறாரு. பட் ஹீரோயின் தான் அட போங்கப்பா அப்படின்னு நொந்து போய் படுத்திருக்கும் போது டக்குன்னு ஹீரோயினோட அம்மா, வா வா இங்கே பாரு, உனக்காக தான் நான் வெண்டைக்காய் சூப் வச்சிருக்கேன், சாப்பிடு, இதை சாப்பிட்டா மூளை நல்லா வளருமா அப்படின்னு சொல்ல, எனது மூளை வளருமா அப்படின்னா எனக்கு மூளையே இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அவளோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டே வராங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு, என்ன உனக்கு அவங்க வெண்டைக்காய் சூப்பு தானே வச்சு கொடுத்தாங்க, ஏதோ ஒன்று அடித்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, இவ்வளோ நாளாக நான் என்னோட அம்மா கிட்ட மார்க் கம்மியாக வாங்குறேன்னு சொல்லி எவ்வளோ அடி வாங்கினேன் தெரியுமா, ஆனால் இந்த தடவை அவங்க என்னை அடிக்கவே இல்லை, ஏன்னா இந்த யுவான் கூட மார்க் கம்மியாக எடுத்திருக்கான்ல, அதனால அவங்க என்னை அடிக்கவே இல்லை அப்படின்னு அந்த ஷெங் சொல்கிறான். நம்ம ஹீரோயினும், ஓ அப்படியா, சரி சரி, அப்படின்னா நாளையிலேருந்து உனக்கும் சேர்த்தே நான் வெண்டைக்காய் சூப் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு அவ சொல்லும் போது அப்போ ஷெங் சிரிச்சுட்டே, அது சரி யுவான், நீ எப்போதுமே நிறைய மார்க் எடுப்பியே, இந்த டைம் மட்டும் ஏன் நீ இவ்வளோ கம்மியாக மார்க் எடுத்திருக்க, வேணும்னே மற்ற எல்லாத்துக்கும் ஆன்சர் எழுதாமல் விட்டுட்டியா அப்படின்னு கேட்குறான். பட் யுவான் என்ன சொல்கிறான்னா, டே இல்லைடா அதெல்லாம் இல்லை, உண்மையாகவே எக்ஸாம் ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சுடா அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயின், சரி என்னவா வேணாலும் இருக்கட்டும், பட் நம்ம அடுத்த மாதம் நடக்க போகிற எக்ஸாமில் கண்டிப்பாக நிறைய மார்க் எடுக்கணும், அதுக்கு நம்ம கண்டிப்பாக நல்லா படிக்கணும், ஓகேவா, அதோட யுவான் நீயும் தேவையில்லாமல் யார்கிட்டையும் இனிமேல் சண்டை போடாத, புரியுதா அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவன், எனது சண்டை போடக்கூடாதா, மற்றவங்க கிட்ட சண்டை போடுறதையே நான் உன்னை பார்த்து தானே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு இவன் சொல்ல, அப்போ ஹீரோயின், நல்லா இருக்குடா இந்த கதை, என்கிட்ட அவ்வளோ நல்ல குணங்கள்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு இந்த கெட்ட குணத்தை தான் நீ கற்றுக்கணுமா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும் போது, எனது நல்ல குணமா எங்கே இருக்கு அப்படின்னு அவன் கேட்குறான். அட போடா அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்பி வரா. தென் இவங்களுக்கு அன்னைக்கு கிளாஸில் டெஸ்ட் நடக்குது. பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு ஃபிசிக்ஸே வராது இல்லையா, அந்த டெஸ்ட்டு தான் நடக்குது போல. ஸோ திரு திருன்னு முழிச்சுட்டே உட்காந்துருக்கா. முன்னாடி உட்காந்துருக்க ஷெங் இருக்கான்ல, அவன் நம்ம ஹீரோயின் கிட்ட, ஏய் பேப்பர் கொடு பேப்பர் கொடு அப்படின்னு சொல்கிறான். டே எனக்கே ஆன்சர் தெரியாதுடா அப்படின்னு இவ சொல்ல, அட உன்கிட்ட யார் பேப்பர் கேட்டா, பின்னாடி இருந்து யுவான் கிட்ட வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறான். ஸோ இவளுமே பேப்பரை வாங்கி கொடுக்குறா. யுவானும் கேட்குறான், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா எக்ஸாமுக்குன்னு. பட் அவன் வந்து இல்லை நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக எழுதிட்டு இருக்கா. எல்லாருமே அந்த டெஸ்ட்டை முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. கடைசியில் இவங்க 3 பேர் தான் இருக்காங்க. யுவானும் எவ்வளவோ கேட்டு பார்க்குறான், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு. பட் ஹீரோயின் வேணான்னு சொல்லிடுறாங்க. ஷெங்கும் சொல்கிறான், நான் பேப்பர் கொடுக்குறேன் அதை பார்த்து எழுதுன்னு, அப்பயும் வேணான்னு சொல்லிடுறாங்க. ஸோ எல்லாரும் போனதுக்கப்புறம் கடைசியாக இவ தான் எழுதி முடிக்கிறா. அந்த சாரும் வாங்கி பார்க்குறாரு, என்னம்மா நீ இவ்வளோ தப்பு தப்பாக எழுதியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை மட்டும் உட்கார வச்சு தனியாக கிளாஸ் எடுத்து அதுக்கப்புறமா வீட்டுக்கு அனுப்பி விடுறாரு. பட் ஹீரோயின் அப்பயும் அடங்கவே இல்லையே. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட இந்த ஃபிசிக்ஸை நான் நல்லா படித்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டே இருக்காங்க.
இந்த நேரத்தில் தான் அந்த இடத்துக்கு யுவான் வரான். அப்போ ஹீரோயினோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, வாப்பா நீயாவது வந்தியே, என்னன்னு தெரியல, அவள் நேற்றுலேருந்து ரூம்குள்ளே போய் படிச்சுட்டே இருக்கா, கொஞ்சம் போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ணிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவனுமே வந்து கதவை தட்டுறான். அப்போ இவ என்னடா வேணும் உனக்கு, நீ கிளம்புடா, நான் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவன் இங்கே பாரு, எதுக்கு உன்னை நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். அப்போ ஹீரோயின், இப்போ நீ மட்டும் இங்கேருந்து கிளம்பலை, அடுத்து நான் உன்னையும் கஷ்டப்படுத்துவேன் ஓகேவா அப்படின்னு கேட்குறா. அவன் உடனே, ஏ ரொம்ப பண்ணாத, உனக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். உண்மையாவா, எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு வந்திருக்கியா? ஆமாம், உனக்கு நான் ஃபிசிக்ஸ் சொல்லிக் கொடுக்க தான் வந்திருக்கேன், பட் அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன்? அதுவா, எனக்கு இன்னும் கொஞ்ச நாளில் பேஸ்கெட் பால் மேட்ச் நடக்க போகுது, அதுக்கு நீ என்னை வந்து சேரப் பண்ணணும். ஏ நீ சொல்லலைன்னா கூட நான் உனக்காக வந்து சேரப் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படின்னா ஓகே என் கூட வா, உனக்கு நான் ஃபிசிக்ஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு இவளை கூப்பிட்டுட்டு போய் அங்கே ஒரு கோர்ட்டில் நிற்க வச்சு பலூனை ஊதி பறக்க விட்டுடுறான். அப்படி பறக்கிற பலூனை கீழே விழாமல் பிடிக்க சொல்கிறான் ஹீரோயினை. ஹீரோயினும் என்னடா ஃபிசிக்ஸ் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதை ஏன்டா பண்ண சொல்கிற அப்படின்னு கேட்கும் போது, ஏ நான் உனக்கு எக்ஸாம்பிளோட சொல்லி கொடுக்குறேன், நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினும் சிரிச்சுட்டே அந்த பலூனை கீழே விழாமல் பிடிக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்களா. அப்போ ஜாலியாக அப்படியே விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து யுவான் சிரிச்சிட்டு இருக்கும் போது டக்குன்னு அங்கே இருக்க பலூன் எல்லாத்தையும் அந்த யுன் வந்து வெடிச்சிடுறா. உடனே யுவான் கேட்குறான், ஏ உனக்கு என்னாச்சு, எதுக்கு பலூன் எல்லாத்தையும் உடச்ச அப்படின்னு கேட்குறான். அப்பாவை இங்கே பாரு யுவான், உனக்கு என் மேலே கோவம் ஏதாவது இருந்தால் நீ என்கிட்ட டேரெக்டாக வந்து பேசியிருக்கணும், எதுக்கு என்னோட காலர் டியூனை மாற்றி வச்ச அப்படின்னு கேட்குறா. என்னது உன் காலர் டியூனை நான் மாற்றினேனா? இல்லையே, நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு அவன் சொல்கிறான். ஏ சும்மா நடிக்காத, உன்னோட ஃபோனில் இருந்து தான் எனக்கு இந்த காலர் டியூன் செட் பண்ணியிருக்கு, ஸோ நீ வேணும்னு தானே இதெல்லாம் பண்ண அப்படின்னு இவ கேட்குறா. அப்போ யுவானும் யோசிச்சுட்டு, இல்லை நான் எதுவும் பண்ணலை, அநேகமாக என் தம்பி பார்த்து வச்ச வேலையாக தான் இருக்கும், உனக்கு அது பிடிக்கலன்னா என் ஃபோன் எடுத்து அதை கேன்சல் கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயினும் என்ன யுவான் இதெல்லாம் நீ ஒழுங்காக பார்த்துக்க மாட்டியா அப்படின்னு திட்டிட்டு யுவானோட ஃபோன் எடுத்துகிட்டு வந்து யுன் கையில் கொடுத்து, இந்தாடி நீ ஏன் அதை கேன்சல் கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் நகர்ந்து போகிறா. இவளுமே அதை கேன்சல் கொடுக்கணும்னு தான் உள்ளே போகிறா. பட் அந்த டைம் யுவான் இருக்கான்ல, அவன் வந்து ஹீரோயினை பற்றி ஃபோனில் ஏதோ எழுதி வச்சிருக்கான். இதை பார்த்த உடனே யுன்னுக்கு செம்ம காண்டாயிடுது. நம்ம ஹீரோயினும் கிட்ட வந்து என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ அவள் அப்படியே அந்த மெசேஜ் எல்லாத்தையும் காமிச்சிட்டு, எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருந்துக்கோங்க அப்படின்னு கோவமாக அங்கேருந்து போயிடுறா. நம்ம ஹீரோயினும் யுவான் கிட்ட வந்து, கையை காலை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியாடா நீ அப்படின்னு திட்டிகிட்டே மறுபடியும் யுன் கிட்ட வந்து, ஏ அது எதுவும் பெரிய விஷயம்லாம் இல்லை, அதை சீரியஸாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி வரா. அப்போ இன்னும் கோவமாக போயிட்டே இருக்க ஹீரோயின் சொல்கிறாங்க, நீ ஏண்டி இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க, அவன் என்னை பற்றி தானே எழுதி வச்சிருக்கான், எனக்கே அந்த அளவுக்கு கோவம் வரல, உனக்கு ஏண்டி இவ்வளோ கோவம் வருது அப்படின்னு இவ கேட்க, பின்ன கோவப்படாமல் சந்தோஷப்பட சொல்றியா, போங்க நீங்களே போய் சந்தோஷமா ஒன்றா இருந்துக்கோங்க அப்படின்னு திட்டி விட்டுடுறா. நம்ம ஹீரோயினுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது.
நெக்ஸ்ட் டே கிளாஸுக்கு வரா. பார்த்தா இந்த டைம் நம்ம ஹீரோயின் அந்த 3 ஃப்ரெண்ட்ஸையும் விட்டுட்டு தனியாக கிளாஸ்க்கு வந்திருக்கா. இப்போ அந்த 3 பேருமே ஓடி வந்து, நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, எதுக்கு எங்களை விட்டுட்டு நீ மட்டும் தனியாக ஸ்கூலுக்கு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா அவ உடனே நான் படிக்கணும், இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறா. பட் இவங்க 3 பேருமே என்ன ஆச்சு, நாங்கள் ஏதாவது செஞ்சிட்டோமா, எதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அவ உடனே, இங்கே பாருங்க, நீங்கள் 3 பேரும் இனிமேல் என்கிட்ட வந்து பேசக்கூடாது, எதுவும் வச்சுக்கக்கூடாது, முக்கியமாக யுவான் நீ என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி திட்டி விட இவங்களுக்கு சுத்தமாக ஒன்றும் புரியல, குழம்பி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தென் அன்னைக்கு ஸ்கூல் முடியுது. அப்பயுமே நம்ம ஹீரோயின் வந்து யுன்னை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. பட் யுன் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட பேசவே மாட்றா, தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கா. இதை பின்னாடி இருந்து இந்த 3 பசங்களும் பார்த்துட்டு, என்ன இவங்க 2 பேரும் ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு நம்ம செரி கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறது யுன்னுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்களே ஒரு முடிவுக்கு வராங்க. Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் ஸ்கூலுக்கு வரும்போது அந்த கிளாஸ் மானிட்டர் வந்து, ஏய் பரவாயில்லையே, நீ சேர் ஸ்குவாட் டீம்லலாம் சேர்ந்துருக்கியாமே, சூப்பர் அப்படின்னு சொல்கிறான். இவளுக்கு புரியல, என்னது நான் எப்போ சேர்ந்தேன் அப்படின்னு அவ கேட்குறா. இல்லை அங்கே போர்டில் உன்னோட நேமும் ஒட்டியிருக்கு, அப்போ நீ சேரலையா அப்படின்னு கேட்க, பட் அப்போ யுவான் சொல்கிறான், நான் தான் உனக்காக நேம் கொடுத்தேன்னு. இவ உடனே, டேய் நீ எதுக்குடா நேம் கொடுத்த? ஆ நீ தானே சொன்ன எனக்காக நீ மேட்ச்ல வந்து சேரப் பண்ணுறேன்னு. டேய் அது நான் சும்மா சேரப் பண்ணுறேன்னு சொன்னேன், ஆனால் இப்போ டீமில் சேர்ந்துலாம் என்னால் சேரப் பண்ண முடியாதுடா, எனக்கு டைம் இல்லைடா அப்படின்னு சொல்ல இவன் வந்து கேட்கவே மாட்றான். பட் ஹீரோயின் நேராக என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கோச் இருப்பாங்கல்ல, அதை சொல்லி கொடுக்குறவங்க, அவங்கள்ட்ட போய், மேம் மேம் என் ஃப்ரெண்டு தெரியாமல் நேம் கொடுத்துட்டான், எனக்கு இதுக்கெல்லாம் டைமே கிடையாது, ஸோ இந்த டீமில் நான் இல்லை, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை உன்னால் டான்ஸ் ஆட முடியும்னு நினைக்கிறேன், ஏன்னா நீயும் நல்லா ஃபிட்டாக தான் இருக்க, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லும் போது, இல்லை மேம் ஏற்கனவே நான் எக்ஸாமில் வேறு மார்க்கு கம்மி அப்படின்னு இவ வரும்போது பார்க்குறா. அந்த இடத்துல அங்கே சேர பண்ணுறதுக்காக யுன் உட்காந்துட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு மனசு மாறிடுது. ஸோ அவங்க உடனே டீச்சர்கிட்ட, ஓகே ஓகே நானும் இந்த டீமில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக யுன் கிட்ட வந்து யுன் யுன் அப்படின்னு சொல்லி பேச ட்ரை பண்ணுறா. யுன் கண்டுக்கவே மாட்றா. பட் அப்பாவை, யுன் இனிமேல் நம்ம 2 பேரும் ஒன்றா சேர்ந்து தான் சேரப்காக டான்ஸ் ஆட போகிறோம் அப்படின்னு சொல்ல இவ சிரிச்சிட்டு இருக்கா. தென் அதுக்கப்புறமா ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு சரியாக டான்ஸ் ஆடவே தெரியல. ஸோ யுன் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கா. அண்ட் அந்த டீமில் ஷவுமேவும் இருக்கா. பட் இப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத தூரத்துலேருந்து ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ யுன் சொல்கிறான், ஆக்சுவலி இந்த சேரப் ஸ்குவாட் டீமில் யுன் இருக்கான்னு எனக்கு தெரியும், அதனால தான் வேணும்னே இந்த டீமில் நான் செரியோட நேமை கொடுத்தேன், அப்போ தானே அவங்க 2 பேரும் சண்டையை மறந்துட்டு வழக்கம் போல் பேசிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி இவன் சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறான். தென் இப்போ எல்லாரும் ஒன்றா இங்கே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ டீச்சர் வந்து ஷவுமேவை கூப்பிட்டு, ஷவுமி நீ தான் நல்லா ஆடுற, அதனால நீயே இந்த டீமுக்கு லீடராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஹீரோயின் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல், மேம் மேம் யுன் கூட நல்லா தான் ஆடுவா, நீங்கள் அவளை லீடராக போடுங்களேன் அப்படின்னு சொல்கிறா.
அப்போ டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, நான் லேட்டாக லீடர் யாருன்னு சொல்கிறேன், பட் அதுக்கு முன்னாடி எல்லாரும் 4 4 பேராக குரூப்பாக நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அங்கே இருக்கவங்க யாருமே வந்து நம்ம ஹீரோயின்கிட்டையும் யூன்கிட்டையும் வரவே மாட்றாங்க. உடனே இந்த மேமும் என்னாச்சு, ஒரு குரூப்பில் 2 பேர் தான் இருக்காங்க, இன்னொரு குரூப்பில் 6 பேர் இருக்கீங்க, 2 பேர் இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த பொண்ணுங்கெல்லாம் இல்லை இல்லை எங்களால் யுன்னையும் செரியையும் நம்பிலாம் வரவே முடியாது, அதோட இங்கே ஜம்ப் பண்ணுற மாதிரிலாம் ஸ்டெப் வரும், எங்களால் இவங்களை நம்பிலாம் ஜம்ப் பண்ணவே முடியாது அப்படின்னு ரொம்ப திமிராக பேசிகிட்டு இருக்காங்க. பட் அந்த டீச்சர் தான், இங்கே பாருங்கள், இங்கே நீங்கள் டான்ஸ் ஆட தானே வந்தீங்க, வேறு எந்த பர்சனல் இஷ்யூக்காகவும் வரல, ஒழுங்காக இவங்க குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, எல்லாம் நல்லா தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்களும் வேண்டா வரப்பா இவங்களோட குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. தென் அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஹீரோயினுக்கு பார்த்தா சரியாக டான்ஸ் ஆடவே வரமாட்டுது. அதுக்கப்புறம் இவங்க குரூப்பில் இருக்க ஒருத்தவங்க ஜம்ப் பண்ணணும், அது கீழே இருக்கவங்கலாம் பிடிக்கணும். ஸோ இப்போ யுன் வந்து ஜம்ப் பண்ணி கீழே இருக்கவங்கலாம் பிடிக்கிற மாதிரி ஸ்டெப் வரும்போது யுன்னை அப்படியே அங்கே இருக்கவங்க விட்டுடுறாங்க. விட்டுட்டு ரொம்பவே நக்கலாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின், சாரி நான் ஒழுங்காக டான்ஸ் ஆட மாட்டேன்னு தானே அவங்களுக்கு இந்த குரூப்பில் இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் நீ தான் ஒழுங்காகவே டான்ஸ் ஆட மாட்ற, ஏதோ நேற்று தான் உனக்கு கை கால் முளைச்ச மாதிரி ஏனோ தானோன்னு ஆடிட்டு இருக்க அப்படின்னு திட்டுறா. பட் உடனே டீச்சர் கிட்ட வந்து யுன் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் உடனே, மேம் ஆக்சுவலி இவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், அவள் எனக்கு கண்டிப்பாக டான்ஸ் ஸ்டெப் எல்லாத்தையுமே பொறுமையாக சொல்லிக் கொடுப்பா, நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மேம் அனுப்பி வச்சிட்றா. அதுக்கப்புறமா யுன் கிட்ட கெஞ்சிரா, யுன் ப்ளீஸ் யுன் எனக்கு சொல்லிக் கொடு யுன் அப்படின்னு கெஞ்சிரா. ஸோ யுன்னுமே வந்து எப்படிலாம் டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்பவே ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிக்க ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் உன் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் சேர்ந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. தென் ப்ராக்டிஸ் முடிஞ்சு அப்படியே ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வரும்போது அந்த இடத்துல ஃபெங் வந்து நின்றுட்டு இருக்கான். அவன் உடனே ஏ எங்கே போயிருந்த இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்குறான். டே உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இல்லை ஜியாஷி இருக்கான்ல அவன் என்கிட்ட உன் ஃபோன் நம்பர் வாங்கியிருந்தான். ஓ அப்படியா, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? என்னது நான் என்ன பண்ணட்டுமா? ஏ உனக்கு அவன் ரொம்ப நேரமாக கால் பண்ணிட்டு இருக்கான், நீ காலை எடுக்க மாட்ற அப்படின்னு சொல்ல, என்னது ஃபோன் பண்ணுறானா அப்படின்னு ஹீரோயின் வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தா ஃபோன் வந்திருக்கு. உடனே ஹீரோயின் திரும்ப கால் பண்ணுறாங்க, பிஸின்னு வருது. ஏன்னா இங்கே ஹீரோவும் ஹீரோயினுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஸோ உடனே இவ கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறா. ரிட்டன் அவன் கால் பண்ணுறான். உடனே இவ அட்டன் பண்ணுறா. அப்போ அவன், ஏ ஓகே தானே, எல்லாம் அங்கே நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறான். இவளும் சிரிச்சுட்டே, ஆ நான் நல்லா தான் இருக்கேன், எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறா. உண்மையாக தானே சொல்கிற, எல்லாம் ஓகே தானே? ஏ சத்தியமாக எல்லாம் ஓகே தான், ஆனால் என்ன நீ தான் என் கூட இல்லை, பட் it's okay, நீ எப்படி சீக்கிரமாக ஸ்கூலுக்கு வந்துடுவல்ல, அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா சேர்ந்து பேசிக்கலாம் ஓகேவா அப்படின்னு சொல்ல, சரி நம்ம கண்டிப்பாக சீக்கிரம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவன் பேசிகிட்டு இருக்கான். Then next day ஆகுது. இவங்க மறுபடியுமே வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ்க்காக போயிருக்காங்க.
இப்போ பார்த்தா நம்ம ஹீரோயின் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. ஏன்னா அவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க இல்லையா. ஸோ அப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் போது ஷவுமே வந்து நம்ம ஹீரோயினை இடிச்சிட்டு அவ தொப்புன்னு கீழே விழுந்துடுறா. நம்ம ஹீரோயின் ஹெல்ப் பண்ண தான் போகிறாங்க. பட் ஷவுமே உடனே நம்ம ஹீரோயின் மேலே தான் தப்புன்ற மாதிரி பேசுகிறா. ஹீரோயினும் ஏ நான் என்ன செஞ்சேன், நீ தானே என் மேலே மோதி கீழே விழுந்த அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் தப்புலாம் என் மேலே தான், ரொம்ப சாரி அப்படின்னு கோவமாக பேசிட்டு போகிறா. ஹீரோயினுக்கே ஒன்றும் புரியல. பட் அதுக்கப்புறமா அவள் ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் அங்கே இருக்க பொண்ணுங்க எல்லாரும், பார்த்தீங்களா இந்த செரி நேற்று தான் இந்த டீமில் சேர்ந்தா, அதுக்குள்ளே ஷவுமேவே தள்ளி விட்டுட்டா. ஷவுமே உனக்கு இந்த டீமில் இருக்க பிடிக்கலனா நீ கிளம்பிடு, நாங்களும் உன் கூடவே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே யுன்னால சும்மா இருக்க முடியல. உடனே யுன் கிட்ட வந்து, ஓஹோ உங்களுக்கு ஒருத்தவங்களை பர்சனலாக பிடிக்கலனா இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா, it's okay, உங்களுக்கு பிடிக்கலனா இந்த டீம்ல இருந்து கிளம்பிக்கோங்க, நான் இந்த டீமை மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயினுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வராங்க. இதை ஹீரோயினும் கவனிச்சிட்றா. ஸோ உடனே அவள் ஸ்கூல் முடிஞ்சு போகும்போது, யாரோ எனக்காக சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு கேட்க இவ பெருசாக கண்டுக்கலை, அப்படியே வந்துட்டு இருக்கா. அப்போ ஹீரோயின் சொல்கிறாங்க, நாளைக்கு நம்ம டீமுக்காக ஒரு யூனிஃபார்ம் எடுக்க போகிறோம், அதுக்கு நீயும் வா, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. பட் இவன் உடனே ஓகே நான் அதை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறா. பட் நெக்ஸ்ட் டே ஆகுது, இவங்க எல்லாருமே ட்ரெஸ் எடுக்க போகிறாங்க. பார்த்தா யுன் மட்டும் வரவே இல்லை. ஸோ ஹீரோயின் மட்டும் பாவம் தனியாக போகிறாங்க. அங்கே போய் ஹீரோயின் ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே இருக்கவங்கலாம் இல்லை இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஹீரோயினும் சோகமாக வேறு ட்ரெஸ் எடுக்கலான்னு பார்த்தா அந்த ஷவுமே ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறா. உடனே அங்கே இருக்கவங்களாம் வாவ் இந்த ட்ரெஸ் செம்மையாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு புகழ்ந்து தள்ள ஆரம்பிக்கிறாங்க. பட் ஹீரோயின் இதை பெருசாக கண்டுக்காமல் நிற்கிறா. பட் வேணும்னே அந்த ஷவுமின் ஹீரோயின் கிட்ட வந்து, உனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குல்ல சரி அப்படின்னு கேட்குறா. நம்ம ஹீரோயின் அதான் உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு கேட்கும் போது, இல்லை உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறா. பட் ஹீரோயின் பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணிக்கல. கடைசியாக அந்த ஷவுமே சொன்ன ட்ரெஸ்ஸையே வாங்கிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ பார்த்தா ஹீரோயின் ட்ரெஸ் மட்டும் அழுக்காக இருக்குது. ஸோ இவ வேகமாக என்ன செய்கிறா, அந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் கடைக்குள்ளே வராளா. இந்த கேப்பில் இவங்க எல்லாருமே ஹீரோயினை அப்படியே கடையில் விட்டுட்டு அங்கேருந்து பஸ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பாவம் ஹீரோயினும் பின்னாடியே கத்திட்டு போகிறா, ஆனால் அவங்க போயிடுறாங்க. ஸோ ஒரு நிமிஷம் இவளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஜாஷிக்கு கால் பண்ணலான்னு நினைக்கிறா. பட் வேணாம், எதுக்கு அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்டு அப்படின்னு காலை கட் பண்ணிட்டு இவ மறுபடியும் நடந்தே அவள் வீட்டுக்கு போக ஆரம்பிக்கிறா. இன்னொரு பக்கம் என்னன்னே தெரியல, நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினோட ஞாபகமாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் ஹீரோயின் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா பீச்சில் வந்து நின்றுட்டு இருக்கா. அவள் எப்படி அங்கே வந்தான்னு அவளுக்கே தெரியல. உடனே அவ ஐயோ வழி மாறி வந்துட்டனே அப்படின்னு சொல்லி ஓன்னு அங்கே உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்றா.
தென் எப்படியோ மறுபடியும் எந்திரிச்சு வீட்டுக்கு வழியே கண்டுபிடிச்சி எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறா. வந்த உடனே அப்படியே சோகமாக படுத்துடுறாங்க. உடனே ஹீரோயினோட அம்மா வந்து என்னடி ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, அம்மா கையில் இது என்ன ட்ரெஸ்ஸு அப்படின்னு கேட்குறா. அதுவா, நாளைக்கு நாங்கள் சேரப் பண்ண போகிறோமா, அதுக்கான ட்ரெஸ்ஸு என்னோடதும் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு இவ சொல்கிறா. ஓ அப்படியா, இந்த ட்ரெஸ்ஸு கூட ரொம்ப நல்லா இருக்கே, ஆமாம் ட்ரெஸ் எடுக்க போகும்போது இன்னும் கூட வரலையா? ஐயோ அவளை பற்றி பேசாதீங்க, அவள் எதுக்கு என்கிட்ட இப்படி நடந்துக்கிறா, அவள் என்கிட்ட ஒழுங்காக பேசவும் மாட்றா, ட்ரெஸ் எடுக்க வரேன்னு சொல்லிட்டு கடைசியில் வரவும் இல்லை, அவள் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஹீரோயின் சொல்ல அவங்க அம்மா சிரிச்சுட்டே என்னடி நீ சின்ன குழந்தை மாதிரி புலம்பிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் போது டக்குன்னு ஹீரோயினோட அப்பா வந்து ஒரு நிமிஷம் இங்கே வா, என்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட உடனே ஹீரோயின் என்னது என்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு யுன்னுக்கு கால் பண்றா. அதுக்கப்புறமா இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே என்னோட அப்பா பார்க்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அவர் உடனே என்ன எதுக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, தேவையில்லாமல் இங்கே வந்து பில்லுக்கு தான் நிறைய பணம் செலவாகுது அப்படின்னு புலம்பிட்டே இருக்காரு. அங்கே இருக்கவங்களும் டேய் நீ என்னடா பேசிகிட்டு இருக்க, உன் காலில் அடிபட்டு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது, ஆனால் இதுக்கு நீ ஒழுங்காகவே ட்ரீட்மெண்ட்டே எடுத்துக்க மாட்ற, இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியும்ல, நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவர் வந்து இல்லை இல்லை இது எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாக போகவே மாட்டுது, இதனால எனக்கு தேவையில்லாமல் நிறைய செலவு தான் ஆகுது, பாவம் என் பொண்ணு வேற இதனால ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னு அவர் ஃபீல் பண்ண இவங்களுமே டேய் அதான்டா சொல்கிறோம், இப்போ வந்து உனக்கு அடிபட்டிருக்குல்ல, இதுக்கு நீ ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, இதுக்கான செலவு எல்லாத்தையுமே ஃபேக்ட்ரியில் இருக்கவங்களே ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் எனது அவங்க எப்படி ஏற்றுப்பாங்க, எனக்கு அடிபட்டு தான் 10 வருஷத்துக்கு மேலாகுதே அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஏற்றுப்பாங்கடா, நீ வந்து தைரியமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க எப்படியோ சமாளிக்கிறாங்க. பட் இவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பாவம் யுன் என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, சின்ன வயசுலேயே அவளோட அம்மா இறந்து போயிட்டாங்க, அதுலேருந்து அவள் வீட்டை பார்த்துக்கிறதுக்கு கடையை பார்த்துக்கிறதுக்குன்னு ரொம்ப கஷ்டப்படுறா, இதுக்கு மேலேயும் எனக்கு அவளை கஷ்டப்படுத்த விருப்பமே இல்லை அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க யுன்னை பார்க்கறதுக்காக அவளோட வீட்டுக்கு போயிருக்காங்க. பட் யுன் பெருசாக பேசவே இல்லை. அப்போ ஹீரோயின் அவளுக்கு தண்ணி ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தா டக்குன்னு கிளாஸை போட்டு ஹீரோயின் உடச்சிட்றா. ஸோ வேகமாக எதுவும் சொல்லாமல் ரெண்டு பேரும் அதை க்ளீன் பண்ணுறாங்க. அப்போ டக்குன்னு ரெண்டு பேரும் ஒரே டைமில் சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. தென் ரெண்டு பேரும் உடனே சிரிச்சுட்டு பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ யுன் கேட்குறா, நீ என் மேலே கோவமா இல்லையா, நான் ட்ரெஸ் எடுக்க வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லையே அப்படின்னு கேட்கும் போது ஹீரோயின் உடனே நான் எதுக்கு உன் மேலே கோவப்படணும், உன் மேலே நான் கோவத்திலே இல்லை, இன்னும் சொல்லப்போனால் உங்கள் அப்பாவுக்கு வேற இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் கோவப்படுவேனா அப்படின்னு அவ கேட்க, ரொம்பவே சாரி அப்படின்னு யுன் சொல்கிறா. ஹீரோயின் உடனே அட எதுக்கு சாரி கேட்டுட்டு இருக்க, நீ சாரி கேட்கணும்னு அவசியமே இல்லை ஓகேவா அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவ சரி அப்படின்னா thanks அப்படின்னு சொல்கிறா. எதுக்கு thanks? எதுக்கு தேங்க்ஸ்னா எனக்காக நீ இவ்வளோ செய்கிறல்ல அப்படின்னு அவ கேட்கும் போது, ஏ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் thanks சொல்லிட்டு இருக்க, என்ன உனக்காக நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேனே அதுக்காகவா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அப்பையும் நம்ம ஹீரோயினை உட்கார வச்சு எனக்கு ஒரே ஒரு சத்தியம் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறா. என்ன சத்தியம் பண்ணணும்? இல்லை நீ எனக்காக தானே இப்போது உன்னோட அந்த 3 பெஸ்ட் ஃப்ரெண்டு கூடயும் சேர்ந்து ஸ்கூலுக்கு போகாமல் தனியாக போயிட்டுருக்க, இனிமேல் நீ அந்த மாதிரி போகணும்னு அவசியமே இல்லை, நீ அந்த 3 பேரு கூடவும் சேர்ந்தே ஸ்கூலுக்கு போ அப்படின்னு யூன் சொல்கிறா. இப்போ ஏன்டி நீ இதை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இல்லை நான் விசாரிச்சு பார்த்தேன், அன்னைக்கு யுவானோட ஃபோனில் உன்னை பற்றி ஏதேதோ எழுதியிருந்தது இல்லையா, அதை எழுதி வச்சது யுவான் கிடையாதான், யுவானோட தம்பியான், அவன் பார்த்த வேலையில தான் எனக்கு உன் மேலேயும் யுவான் மேலேயும் கோபம் வந்துருச்சு அப்படின்னு யுன் சொல்ல, என்னது மறுபடியும் அந்த குட்டிச்சாத்தான் இந்த வேலை பார்த்து வச்சிருச்சான் அவனை அப்படின்னு ஹீரோயின் போக, ஏ விடுடி சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லி யுன் சிரிக்க நம்ம ஹீரோயினும் சிரிக்கிறாங்க. Then next day ஆகுது. இவங்க எல்லாருமே கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே இருக்க டீச்சரும் ஓகே நாளைக்கு தான் ஃபைனலாக மேட்ச் நடக்க போகுது, ஸோ சியர் அப் பண்ணுறதுக்கு நீங்கள் போடுற எந்த ஸ்டெப்பையுமே மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினும் எல்லா ஸ்டெப்பையும் கரெக்டாக தான் போடுறாங்க. தென் அதை முடிச்சுட்டு திரும்ப வரும்போது ஷெங் வேகமாக ஓடி வந்து ஏ சரி உனக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் என்னன்னு கேட்குறா. இல்லை நாளைக்கு பேஸ்கெட் பால் மேட்ச் நடக்க போகுது இல்லையா, அப்போது ஏதோ பிரின்சிபல் ரூமில் மீட்டிங் நடக்க போகுதாமே, அந்த மீட்டிங்க்கு ஜியாஷி வரானா அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. பட் அப்போ யுவானை காமிக்கிறாங்க, அவன் முகத்தில் பெருசாக சந்தோஷமே தெரியல. நெக்ஸ்ட் டே ஆகுது. நம்ம ஹீரோயின் இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி அவங்க அம்மாவை சாப்பாடு செய்ய சொல்கிறா. அவங்க அம்மாவும் செஞ்சிட்டு இருக்கும் போது அம்மா இந்த ஸ்வீட்டில் நிறைய சுகர் போடாதம்மா அப்படின்னு அவ சொல்கிறா. பட் அவங்க உடனே இல்லடி யுவானுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு நிறைய சுகர் போட, அம்மா ஆனால் இது ஜாஷிக்கு பிடிக்காது அப்படின்னு அவ சொல்கிறா. அவங்க அம்மாவும் சிரிச்சுட்டே ஓஹோ கதை அப்படி போகுதா, ஜாஷி வேற வரானா, இதை நீ முன்னாடியே சொல்லியிருந்தா அவனுக்காக நான் தனியாக சமைச்சிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எல்லாத்தையும் சமைச்சு ஹீரோயின் கிட்ட எடுத்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் யுன் அவளோட அப்பாவை பார்த்துக்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது அந்த பிளேஸ்க்கு நம்ம ஹீரோவோட அப்பா வராரு. ஆக்சுவலி நம்ம ஹீரோவோட அப்பா, ஹீரோயினோட அப்பா, ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸோட அப்பா எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் ஒரே ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாங்க. பட் இவர் வந்து ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்காரு. ஸோ அதனால இப்போ இவர் யுன் கையில் பணத்தை கொடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வச்சுக்கோன்னு சொல்கிறாரு. பட் யுன் வேண்டவே வேண்டான்னு சொல்லி திரும்ப கொடுத்துட்றா. கொடுத்துட்டு அவ கேட்குறா, எங்கள் அப்பாவுக்கு அடிபட்டுருச்சே, ட்ரீட்மெண்ட்டுக்காக ஃபேக்ட்ரியிலேருந்து ஏதாவது பணம் கொடுக்குறாங்களா அப்படின்னு அவ கேட்குறா. பட் அவர் உடனே இல்லைம்மா உன்னோட அப்பாவுக்கு அடிபட்டு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது, ஸோ இதுக்கெல்லாம் எங்களால் பணம் கொடுக்க முடியாதுமா அப்படின்னு சொல்ல, பாவம் யுன்னுக்கு தான் ரொம்பவே கஷ்டமாயிடுது. தென் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்லே இருந்து அவளோட அப்பாவை பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட் டே அவன் மறுபடியும் கிளம்பி என்ன பண்ணுறான்னா ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லிட்டு முதல்ல வீட்டுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கா. அப்படி எடுக்கும் போது அங்கே ஒரு பழைய டைரி இருக்கிறத பார்க்குறா. பார்த்தா அது அவளோட அப்பாவோட பழைய டைரி. அதில் என்ன இருக்குன்னு ரீட் பண்ணுறா. பார்த்தா இவளுக்கு என்னென்ன தேவைப்படும்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்காரு. இவளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ தேவைப்படும், காலேஜ் ஃபீஸ் எவ்வளோ தேவைப்படும், கல்யாணத்துக்கு எவ்வளோ தேவைப்படும், அதோட இவ சின்ன வயசு பர்த்டேக்கு என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்காரு. பாவம் இவளுக்கு சின்ன வயசுலேயே அம்மா இல்லாததுனால இவளுக்கு அப்பா தான் எல்லாமே. ஸோ அதெல்லாம் படித்து பார்த்து இவ ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா. Then next day ஆகுது. இன்னைக்கு தான் பேஸ்கெட் பால் மேட்ச் நடக்க போகுது. ஸோ நம்ம ஹீரோயினும் சேரப் பண்ணுறதுக்காக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரெடி ஆகுறாங்க. ஆனால் இந்த யுன்னை மட்டும் காணும். என்னடா யுன்னை காணோன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா அவ வந்து ரூம் வாசல்ல படுத்து தூங்கிட்டு இருக்கா. ஹீரோயினும் கிட்ட வந்து, ஏ என்னடி இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லை நேற்று எங்கள் அப்பாவை கவனிச்சிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சா, நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயினும், எனது தூங்கலையா, அப்போ உன்னால் இன்னைக்கு டான்ஸ் ஆட முடியுமா? ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யுன் வரா. பட் இதை ஒளிஞ்சிருந்து ஷவுமே காதில் வாங்கிட்டு தான் இருக்கா. தென் இவங்க எல்லாருமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த கோர்ட்டுக்குள்ளே போகணுன்னு வெளியே கிளம்பி வர்றாங்க. அப்போ நம்ம ஹீரோயினை அந்த ட்ரெஸ்ஸில் நம்ம ஹீரோயினோட 3 ஃப்ரெண்ட்ஸும் பார்த்துட்டு அப்படியே பேனு நிற்கிறாங்க. ஷெங்குமே, நம்ம செரியா இது, நம்ம செரி இவ்வளோ வளர்ந்துட்டாளா, இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டாளா அப்படின்னு சொல்லி பேனு பார்த்துட்டு இருக்க யுவானுமே பார்க்குறான். அப்போ அந்த கிளாஸ் மானிட்டரும் கிட்ட வந்து, ஐயோ சரி எப்போதுமே அழகுதான் அப்படின்னு சொல்ல உடனே யுவான் அவனை பார்த்து முறைச்சிட்டு, ஆமாம் ஆமாம் அதை அவன் மனசுக்குள்ளே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். அண்ட் இங்கே இவங்க எல்லாரும் வந்ததுக்கப்புறம் இந்த டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது, ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபைனலாக ஒரு டைம் ரிஹர்சல் பண்ணிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களுமே ரிஹர்சலுக்காக டான்ஸ் பண்ணும்போது நல்லா தான் ஆடுறாங்க. பட் ஃபைனலாக இந்த யுன் ஜம்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டெப் வருமா, அப்போ மட்டும் இந்த யுன் வந்து பொத்துன்னு மயங்கி கீழே விழுந்துடுறா. இவங்க எல்லாருமே என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது, இல்லை ஒன்றும் இல்லை, தெரியாமல் ஸ்லிப் ஆகிட்டேன், இனிமேல் நான் நல்லா தான் ஆடுவேன் அப்படின்னு சமாளிக்கிறா. பட் அப்போ அந்த ஷவுமே வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல், அது எப்படி நீ நல்லா ஆடுவ, நீ தான் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லையே, ஒருவேளை அங்கே டான்ஸ் ஆடும் போதும் இதே மாதிரி சொதப்பிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறா. இதை கேட்ட உடனே இந்த டீச்சரும், என்னாச்சு யுன், நைட்டு ஃபுல்லாக நீ தூங்கவே இல்லையா, தூங்காமல் எப்படி நீ டான்ஸ் ஆடுவ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு இவ சொல்கிறா. அப்பயுமே அவங்க, இல்லை யுன் அதெல்லாம் முடியாது, இப்போ ஏதோ நீ ஆடிட்டு இருக்கும் போது ஃப்ரண்ட் சைடு வந்து கீழே விழுந்துட்ட, அதனால உனக்கு பெருசாக அடிபடலை, ஒருவேளை இதே நீ பேக் சைடு கீழே விழுந்திருந்தா பின்தலையில் எவ்வளோ பலமாக அடிபட்டிருக்கும், அதனால வேண்டாமா நீ டான்ஸ் ஆட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இவ, சரி மேம், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் டான்ஸ் ஆடாமல் இருக்கேன், ஆனால் இப்போ நான் டான்ஸ் ஆடலைன்னா என் குரூப்பில் இருக்க மற்ற 3 பேரும் டான்ஸ் ஆட முடியாதே, அட்லீஸ்ட் அவங்களுக்காவது வேறு ஸ்டெப் சொல்லி கொடுத்து இந்த டான்ஸில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு அவ கேட்குறா. பட் ஷவுமே உடனே குறுக்க புகுந்து, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, நீ வரலன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு டான்ஸ் ஸ்டெப் மாற்றினா எங்கள் எல்லாருக்குமே ஸ்டெப் சேஞ்ச் ஆகும், அதனால நீங்கள் 4 பேரும் பேசாமல் இந்த டான்ஸ்லேருந்து விலகிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறா. அவ்வளோதான், நம்ம ஹீரோயினுக்கும் கஷ்டமாக இருக்குது, அட் the same time இவங்க குரூப்பில் இருக்க மற்ற 2 பொண்ணுங்களுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தனியாக ரூம்குள்ளே வர்றாங்க. அப்போ அந்த பொண்ணுங்க வந்து யுன்னை முறைச்சி பார்த்துட்டே இருக்காங்க. இது எல்லாமே ஒன்னால தான் வந்தது பாரு, நீ சொதப்புனதுனால எங்களாலையும் டான்ஸ் ஆட முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஹீரோயின் உடனே விடுங்க, அவ ஏதோ தெரியாம தானே பண்ணிட்டா அப்படின்னு சொல்லும் போது, என்ன நீ இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, ஏ சரி நீயும் தானே இவ்வளோ நாள் இந்த டான்ஸ்க்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த, இப்போ இவளால் எல்லாமே கெட்டு போயிடுச்சு, உனக்கு இவ மேலே கோவம் வரலையா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. அப்போ ஹீரோயின், இல்லை டான்ஸ் முக்கியம்தான், ஆனால் அதை விட முக்கியம் எனக்கு என்னோட சேஃப்டி, அவள் நல்லா இருக்காளான்றது தான் நான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன், எனக்கு டான்ஸ் எல்லாம் அடுத்தது தான் அப்படின்னு சொல்ல அந்த ஆப்போசிட்டில் இருக்க பொண்ணு ஓன்னு உட்காந்து அழ ஆரம்பிக்கிறா. ஹீரோயினும் கிட்ட வந்து, ஏ சாரி, நான் உன்னை காயப்படுத்தணும்னு அப்படி பேசலை அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இப்போ நீ பேசினதுக்காக நான் ஒன்றும் அழலை, ஆனால் இப்போ நீ யுன்னுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு பேசுனியே, இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு ஷவுமே எனக்காக ஒரு டைம் கூட பேசினதே கிடையாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறா. பட் அப்போ யுன்னுமே உனக்கு தான் ஷவுமேவை பற்றி தெரியுமே அப்படின்னு கேட்கும் போது, ஆமாம் அவளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றிலாம் கவலையே கிடையாது, அவளை பொறுத்த வரைக்கும் அவள் ஒரு பாப்புலரான பொண்ணுன்னு இந்த ஸ்கூலுக்கே தெரியணும், அதனால அவள் என் கூட சேர்ந்து சுற்றிட்டு இருக்கா அவ்வளோதானே அப்படின்னு அந்த பொண்ணு ஃபீல் பண்ண, உனக்கு தான் அவளை பற்றி தெரியுதில்ல, ஸோ அதை நினச்சி நீ ஃபீல் பண்ணாத, அதில் எந்த யூஸும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. பட் அப்போ அந்த பொண்ணு, முடியாது, என்னால் சும்மா இங்கே உட்காந்துருக்க முடியாது, நம்மளும் கண்டிப்பாக இன்னைக்கு டான்ஸ் பண்ணியே தீரணும், அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ எல்லாரையும் கூப்பிட்டுட்டு மறுபடியுமே அந்த டீச்சர் கிட்ட போறா. கரெக்டாக அப்போ தான் அவங்களுமே பேலன்ஸ் இருக்க பொண்ணுங்க எல்லாரையுமே ரீஅரேஞ்ச் பண்ணி எப்படி டான்ஸ் ஆடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும் போது வேகமாக இந்த பொண்ணு போய், மேம் உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை, இந்த யுன் டான்ஸ் ஆடும் போது அவள் கீழே விழுந்துருவா, அதுவும் அவளால் ஜம்ப் பண்ணவே முடியாதுன்னு தான் ஆட வேணான்னு சொல்கிறீங்க, இப்போ யுன்னுக்கு பதிலாக நாங்கள் செரியை ஜம்ப் பண்ண சொல்லிக்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் சொதப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்கிறா. பட் அந்த மேம் பேசுறதுக்கு முன்னாடி ஷவுமியை குறுக்க வந்து, அதெல்லாம் முடியாது, நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது சொதப்பிட்டீங்கன்னா நாங்கள் எல்லாரும் தானே அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்ல, இல்லை மேம் கண்டிப்பாக அந்த மாதிரி நடக்காது, நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் போதே சரி ஜம்ப் பண்ணால் எப்படி இருக்கும்னு அதை ட்ரை பண்ணி தான் நாங்களே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம், ஸோ கண்டிப்பாக இது சொதப்பாது, ப்ளீஸ் மேம் எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கெஞ்சிரா. அந்த மேம் பேச வரதுக்கு முன்னாடி இந்த ஷவுமி குறுக்க புகுந்து பேசிட்டே இருக்க அந்த மேம் உடனே, ஷவுமி அமைதியா இரு, அவங்க தான் சொல்கிறாங்கல்ல அவங்களால முடியும்னு, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்களும் மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்ல இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுது.
அண்ட் இதே டைமில் தான் நம்ம ஹீரோவுமே ஸ்கூலுக்கு வரான். பட் கூடவே அவங்க அம்மாவும் வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் டான்ஸ் ஆடணும்னு சொல்லி அந்த பேஸ்கெட் பால் மேட்ச் நடக்கிற பிளேஸ்க்கே போயிடுறாங்க. பட் இங்கே ஹீரோவால் சும்மா உட்காரவே முடியல. ஹீரோயினை பார்க்கணுன்னு யோசிச்சுட்டே டக்குன்னு அவன் நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேட்ச் நடக்கிற இடத்துக்கு வேகமாக ஓடி வரான். அப்படி வரும்போது தான் இவங்க சியர் அப் டான்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க அப்படியே அழகாக ஜம்ப் பண்ணி நிற்கும் போது தான் ஹீரோ அந்த பிளேஸ்க்கு வந்து ஹீரோயினை பார்க்குறான். ஆக்சுவலி அவனுக்கு ஹீரோயின் டான்ஸ் ஆடுறாங்கன்னே தெரியாது இல்லையா? ஸோ அவங்கள இப்படி பார்த்த உடனே அவனுக்கே ஒரு சர்ப்ரைஸ் ஆகிடுது. ஸோ அவன் பார்த்து சிரிக்கும் போது நம்ம ஹீரோயினுமே ஹீரோவை பார்த்துட்றா. ஸோ அவளும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. தென் கொஞ்ச நேரம் கழித்து எல்லாருமே கிளம்பி பிரின்சிபல் ரூமுக்கு போகிறாங்க ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக. அப்போ நம்ம ஹீரோயின் வரதை அங்கே இருக்க நம்ம ஹீரோவோட அம்மா கவனிச்சிடுறாங்க. பட் பெருசாக எதுவும் கேட்டுக்கல. பட் ஹீரோ இருக்கான்ல, அவன் ஹீரோயினை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இதை இன்னும் பார்த்துட்டு என்னடி அவன் உன்னையே பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு கேட்க, பின்ன நான் அழகாக இருக்கேன்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறான். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா ஃபோட்டோ எடுத்துக்க நிற்கிறாங்க. அப்போ கரெக்டாக நம்ம ஹீரோ ஹீரோயின் பக்கத்தில் நிற்கும் போது ஹீரோயின் கேட்குறா, ஆமாம் எதுக்கு என்ன பார்த்துட்டே இருக்க அப்படின்னு. இல்லையே நான் ஒன்றும் உன்னை பார்க்கலையே அப்படின்னு அவன் சொல்கிறான். பொய் சொல்லாத, ஓர கண்ணால் என்னை பார்த்தல நான் கவனிச்சிட்டேன். இல்லையே நான் ஒன்றும் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே நிற்கிறாங்க. அண்ட் இதை ஒன்றா சேர்ந்து அங்கே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.